நாறும் கரந்தை கற்கடுக்காய் சுக்கு தேறு வசம்பு பிரம்மி திப்பிலி தேன் கூரேழு மின்னரையாய்க் கூட்டி ஏழு நாளும் விழுங்க கிண்ணரச தெம்மாங்கு கேள் என்கின்றார் தேரையர். நாறு கரந்தை கடுக்காய்த்தோல் சுக்கு வசம்பு நீர் பிரம்மி திப்பிலி இவைகளை தேன் வார்த்தரைத்து ஏழு நாட்கள் உண்டு வர வீணையின் ஓசை போல் குரல் இனிமை பெறும் என்கின்றார். இசையின் அருமை தெரிந்தவர்கள் உணர்வார்கள். இசை மிக அருமையானது. இசையை உணர்ந்தவர்களுக்கே இதன் இனிமை தெரியும். தேரையர் கூறும் அற்புதமான மருந்துகள் மிகவும் பயனுடையது, மிக எளிமையானது. சுக்கு திப்பிலி பிரம்மி அமுக்கரா ஒக்க நாளும் முருங்கையும் கூட்டியே நக்கு தேனுடன் நாதனை போற்றியே அக்க டக்கர ஆனந்தம் பாடுமே என்கின்றார். சுக்கு திப்பிலி பிரம்மி அமுக்குறாங்கிழங்கு இவைகளை சமமாகவும் இவைகளின் எடைக்கு சமமாக முருங்கை வேர்பட்டையும் கூட்டி தேனுடன் அரைத்து உண்ண குரல் மிக இனிமையாகும் என்கின்றார் தேரையர் சித்தர். இம்முறைகள் மிக எளிமையாக இருந்தாலும் நிச்சயம் குரல் வளம் தரக்கூடிய மிக அற்புதமான மருந்துகள். இவற்றை முறையே பயன்படுத்தி நன்றாக குரல் வளம் பெறலாம். இசைக்கு இறைவனும் மயங்குவான் என்று இசை அறிந்தோர்கள் அறிந்திருப்பார்கள். ஆடா தொடை கோட்டம் திப்பிலி வாடா நெல்லி முள்ளி வசம்பு கடுக்காய் கோடா தேநீர் குழைத்து கொண்டிடீர் பாடா மிடரும் பண்பாடிடுமே என்கின்றார். பொருள்: ஆடாதோடை இலை கோட்டம் திப்பிலி நெல்லிவற்றல் வசம்பு கடுக்காய்த்தூள் இவைகளை தூளாய் செய்து தேனில் குழைத்துண்ண பாட முடியாதவர்களும் பாடா நாவும் பண்பாடும் என்கின்றார் தேரையர் சித்தர். மிக எளிமையாக உள்ள இம்மருந்துகள் மிகுந்த பயன் தரக்கூடியது மற்றும் நம் குரல் இனிமை பெறுவதோடு மார்சளி, இரும்பல், சளி தொல்லைகள் தீருவதோடு தொண்டையில் வரும் தொற்று நோய்கள் மற்றும் தொண்டை கட்டு விலகும், நுரையீரல் பலப்படும், நுரையீரல் சளி நீங்கும்.